தேர்தலில் வாக்காளர்களுக்கு முறைகேடாக பணம் கொடுப்பதை தடுக்க வங்கிகள் கண்காணிக்கப்படும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் கோவை மற்றும் பொள்ளாச்சி தொகுதியில் பணியாற்றும் தேர்தல் அலுவலர்களுடன் மாநில தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தலில் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவை உறுதி செய்ய தேர்தல் அலுவலர்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வாக்குப்பதிவு எந்திரங்கள் முழுமையாக சரிபார்க்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், கோவையில் பாதுகாப்பு பணியில் ஏற்கனவே துணை இராணுவ படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தலில் முறைகேடாக பணப்பட்டுவாடா செய்வதை தடுக்க வங்கிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாகவும், அதிகமாக பணம் வரவு வைக்கப்பட்டாலும் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டாலும் உடனடியாக தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கும்படி ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
பேங்க் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்களோட டைரெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க யார் யார் இந்த விட்ரால்லாம் பண்ணுறாங்க, யார் யார் சஸ்பிஷஸ் விட்ரால் எல்லாம் பண்ணுறாங்க, அதுவும் நோட் பண்ணிவிட்டு அது இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டிஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்கனாக்க, சஸ்பிஷஸ் பேங்கிங் மூவ்மெண்ட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணணும் எலெக்ஷன் கமிஷன், இது எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்கம் டேக்ஸ்க்கு. இன்கம் டேக்ஸ் அதில் பார்த்துட்டு இதில் எது என்னென்ன இர்ரெகுலராக இருக்குது அதை பார்த்துட்டு ஆக்ஷன் எடுக்கும்.
தேர்தலில் வேட்பாளர்கள் பணம் கொடுப்பது போன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டால் பொதுமக்களே நேரடியாக சி விஜில் செயலி மூலம் புகார் அளிக்கலாம் என்றும் அவர் கூறினார். புகார் அளித்த நூறு நிமிடங்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் இந்த தேர்தலில் சிரமம் இல்லாமல் வாக்களிக்க சக்சம் என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். அவர்கள் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்கலாம் என்றும், தேர்தல் அதிகாரி வீட்டிற்கு சென்று நேரடியாக வாக்குகளை பெற முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.